உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடல் அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வர அதிகபட்ச பலனை நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே எதிர்பார்க்கலாம். மேலும் எதிர்நோக்குகின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகளும் தாமதங்களும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் இடையூறுகளும் இன்னல்களும் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், விருதாசலம் பழமலை நாதர் கோவில் பூமிக்கு அடியில் உள்ள விநாயகர் சிலை பதினெட்டு அடி ஆழத்தில் அமைந்துள்ளது. அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி அவரை வணங்கி வர நற்பலன்கள் கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்தே இல்லை. இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆனி பதினேழாவது நாள். சங்கரன் கோவில் கோமதி அம்மன் மலர்பாவாடை தரிசனம், திருப்போரூர் முருகபெருமான் பால் அபிஷேகம், மருத்துவர் தினம், பட்டய கணக்காளர்கள் தினம். இன்றைய நல்ல நேரம் ஆறு பதினைந்திலிருந்து ஏழு பதினைந்து வரை, ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து வரை. பிறகு மாலை பொழுதிலே மூன்று நாற்பத்தி ஐந்திலிருந்து நான்கு நாற்பத்தி ஐந்து வரை இன்றைய ராகு காலம். காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. குளிகை ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. திதி தசமி காலை பதினொன்று இருபத்தி ஐந்து வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அஸ்வினி காலை ஏழு நாற்பத்தி ஐந்து வரை. யோகம் சித்த யோகம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திரம் அஸ்தமாகும். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி கன்னியா ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
இப்பொழுது நாம் ஜோதிட சிறு குறிப்பை பார்த்து வருகிறோம். அதிலே லக்ன பாவம், லக்னத்தில் எந்த கிரகங்கள் இருந்தால் எந்த பலன், அவர்களுக்கு எந்த விதமான பரிகாரங்கள் என்பதை எல்லாம் இப்பொழுது விரிவாகவும் விளக்கத்துடனும் பார்த்து கொண்டிருக்கிறோம். லக்னத்திலே கேதுவோடு எந்த கிரகம் கூடினார் அந்த கிரகத்தின் காரகத்தன்மை கெட்டுவிடும். அதனால் அந்த ஜாதகர் முழு பலனை அடைய மாட்டார். உதாரணத்திற்கு சந்திரனும் கேதுவும் கூடினால் அல்லது சூரியனோடு ராகு கூடினால் அவர்களுக்கு பிதுர்தோஷம் இருக்கிறது என்று ஒரு அடையாளம் அவர்களுடைய ஜாதகத்திலே தெரிந்துவிடும். லக்னத்திற்கு லக்னத்திலே ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் கூடி கேதுவோடு இருக்க சூரியன், செவ்வாய், சனி, ராகு மூர்க்கதனம் வராது. அதற்கு பதில் ஞானத்தை கொடுக்கும், ஆன்மீகத்தில் ஈடுபாடு உண்டாகும். இப்படி கேது கெடுக்கும் கிரகமாகவும் ராகு கொடுக்கும் கிரகமாகவும் கேதுவை செம்பாம்பு என்று அழைத்து செவ்வாயோடு ஒப்பிட்டார்கள். ராகுவை கரும்பாம்பு என்று அழைத்து சனியோடு ஒப்பிட்டார்கள். கேது எந்த இடத்தில் இருக்கின்றாரோ அந்த பாவகத்தையும் எந்த கிரகத்தோடு சேர்ந்து இருக்கின்றாரோ அதனுடைய காரகத்துவத்தையும் அப்படியே கெடுக்கக்கூடியவர் என்பதால் இந்த சேர்க்கை நமது முன் ஜென்மத்தில் செய்த பாவத்தை அதனுடைய அடிப்படையிலே உருவாக்கி கர்ம பலனை நாம் அனுபவிக்க வேண்டும் என்று நம் ஜாதகத்திலே தெரிவிக்கிறது. கேது அவருடைய எஜமானனான விநாயகருக்கு மட்டும் கட்டுப்படுவார். விநாயகர் காயத்ரி, கணபதியினுடைய காயத்ரி, கணபதியினுடைய மந்திரம், வழிபாடு, மேலும் அவரை எப்பொழுதும் துதிப்பது என்பது இந்த மோசமான விளைவில் இருந்து நம்மை விடுவிக்கக்கூடிய சக்தி, குறிப்பாக கேதுவை அடக்கக்கூடிய, மடக்கக்கூடிய, ஒடுக்கக்கூடிய சக்தி விநாயகருக்கு மட்டும்தான் உண்டு என்று சொல்லி இந்த பகுதியை பூர்த்தி செய்து இதனுடைய அடுத்த பகுதியாக திகழ்கின்ற விளங்குகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற அந்த தலைப்பிலே இன்றைய தினப்பலனுக்கான ஒரு தலைப்பாக நாம் பெறுவது என்னவென்றால், ரகசியமாக வரும் ராகு, பணத்தோடு விளையாடும் ராசிகள், அதிர்ஷ்டம் ஆன் the வே. நீங்க என்ன ராசி? குறிப்பாக நவ கிரகங்களில் அசுப நாயகனாக விளங்கக்கூடியவர் ராகு பகவான். இவர் எப்பொழுதும் பின்னோக்கிய பயணத்தில் இருக்கக்கூடியவர். ராகு ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல ஏறத்தாழ பதினெட்டு மாதங்கள், ஒன்றரை வருடம் எடுத்துக்கொள்கின்றார். சனி பகவானுக்கு பிறகு மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகமாய் விளங்கி வருகின்றார். சனி பகவானுக்கு பிறகு அனைவரும் அச்சப்படக்கூடிய கிரகமாய் ராகு பகவான் விளங்கி வருகிறார். ராகு கேது இவர்கள் இருவரும் எப்பொழுதும் இணை பிரியாத கிரகங்களாக விளங்கி வருகின்றனர். வெவ்வேறு ராசிகளில் பயணம் செய்தாலும் இவர்களுடைய செயல்பாடு என்பது ஒரு மாதிரி தான் இருக்கும். அந்த வகையிலே ராகு பகவான் கடந்த ஆண்டு அக்டோபர் மாத இறுதியிலே மீன ராசியில் பயணம் தொடங்கினார். இதே ஆண்டு முழுவதும் இந்த ராசியிலே பயணம் செய்வார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தனது இடத்தை மாற்றுகின்றார். ராகு பகவான் எப்பொழுதும் கெடுபலனை கொடுப்பது கிடையாது. இருக்கும் இடத்தை பொறுத்து தனது பலனை அள்ளி கொடுப்பார். ராகு பகவானின் ராசி மாற்றம் மட்டுமல்லாமல் அனைத்து செயல்பாடுகளும் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையிலே ராகு பகவான் ஜூலை மாதத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே நுழைகின்றார். இதனால் மூன்று ராசிக்காரர்கள் சிறப்பான பலனை பெறப்போகின்றனர். அது எந்தெந்த ராசிகள் என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே ரிஷபராசி. ராகு பகவானின் நட்சத்திர இடமாற்றம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்க போகின்றது. நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள வேலைகள் முடிவடை. கவலைகளை ஏற்படுத்திய சம்பவங்கள் அனைத்தும் கொஞ்சம் கொஞ்சமாய் குறை. வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். பங்கு சந்தை முதலீடுகள் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். புதிய வருமானத்திற்கான ஆதாரங்கள் அதிகரிக்கும். குழந்தையால் உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி தேடி வரும். அடுத்தது thulam ராசி. ராகு பகவானின் நட்சத்திர இடமாற்றம் உங்களுக்கு திடீர் பணவரவை ஏற்படுத்த போகிறது. வருமானத்திற்கு எந்த குறையும் இருக்காது. புதிய வருமானத்திற்கான ஆதாரங்கள் அதிகரிக்கும். அதர்ஷ்டத்தின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. அடுத்தது viruchagam ராசி.
ராகு பகவானின் நட்சத்திர இடமாற்றம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை அள்ளி கொடுக்க போகின்றது. அனைத்து காரியங்களும் வெகு விரைவாக முடிவடையும். நிலுவையிலே உள்ள அனைத்து வேலைகளும் உங்களுக்கு சாதகமாய் முடிவடையும். நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றங்கள் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நிதி ரீதியாக உங்களுக்கு எந்த சிக்கல்களும் இருக்காது. பண வரவில் எந்த குறையும் இருக்காது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற நீங்கள் அனைவருமே புண்ணியவான்கள், பாக்கியவான்கள் என்றால் மிகையாகாது. மேலும் ஜூலை மாத பலா பலன்கள் ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையில் ஆறு மணி அளவிலும் இப்பொழுது பதிவிடப்படுகிறது. ராசி வாரியாக வெளியிடப்படுகிறது. அதை நீங்கள் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு மதியம் இரண்டு மணி அளவிலே தின பலன்கள், ராசி பலன்கள் கொடுக்கப்படுகிறது. அதனோடு ஜோதிட சிறு குறிப்பு என்ற ஜோதிடத்தை தெரிந்து அறிந்து புரிந்து மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய அளவிலே அந்த சிறிய பகுதி நிச்சயமாக பயனுள்ள பகுதியாக இருக்கும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதியாக திகழ்கின்ற கடைசி பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை, இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனை இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. இன்றைக்கு புதிய முயற்சிகளில் ஈடுபடாமல் வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். பிற்பகலுக்கு மேல் உறவினர்கள் வருகையால் வீட்டில் உற்சாகம் ஏற்படும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உதவி கேட்டு வருவார்கள். அலுவலகத்தில் உங்கள் பணிகள் கூடுதல் கவனம் தேவைப்படும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். தட்சிணாமூர்த்தியின் வழிபாடு தடைகளை தகர்க்கும். நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைக்கு புதிய முயற்சிகளில் ஈடுபடாமல் வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். பிற்பகலுக்கு மேல் உறவினர்கள் வருகையால் வீட்டில் உற்சாகம் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உதவி கேட்டு வருவார். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்திலே உங்கள் பணிகளிலே கூடுதல் கவனம் தேவைப்படும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். தட்சிணாமூர்த்தியின் வழிபாடு தடைகளை தகர்க்கும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
ரிஷபராசிக்காரர்களுக்கு விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். பழைய கடன்களை தீர்க்க முயற்சி செய்வீர்கள். வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் மோதல் வேண்டாமே. விழிப்புணர் தேவைப்படும் நாளாக இது இருக்கும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். பழைய கடனை தீர்க்க முயற்சி செய்வீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் மோதல் வேண்டாமே. விழிப்புணர்வு தேவைப்படும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பெற்றோர் பக்க பலமாக இருப்பார்கள். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். புது ஏஜென்சி எடுப்பீர்கள். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். புகழ் கௌரவம் கூடும் நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பெற்றோர்கள் பக்கபலமாய் இருப்பார்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது ஏஜென்சி எடுப்பீர்கள். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். புகழ் கௌரவம் கூடும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். அனுபவபூர்வமாகவும் அறிவுபூர்வமாகவும் பேசி எல்லோரையும் கவர்வீர்கள். பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். உங்களால் மற்றவர்கள் பயனடைவார்கள். விஐபிகள் அறிமுகமாவார். வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடைய நம்பிக்கையை பெறுவீர்கள். சாதிக்கும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனுபவபூர்வமான அறிவுபூர்வமான பேசி எல்லோரையும் கவருவீர்கள். பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களால் மற்றவர்கள் பயனடைவார்கள். விஐபிகள் அறிமுகமாவார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடைய நம்பிக்கையை பெறுவீர்கள். சாதிக்கின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணப்புழக்கம் கணிசமாக உயரும். பாதியிலே நின்ற வேலைகள் முடியும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் மதிப்பார்கள். மகிழ்ச்சியான நாள். நட்சத்திர பலன். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் கணிசமாக உயரும். பாதியில் நின்ற வேலைகள் முடியும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும்.
உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டிகள் குறை. உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் மதிப்பார்கள். மகிழ்ச்சியான நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிற விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மேலும் வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். மகாலட்சுமியினுடைய வழிபாடும் கனகதாரா மந்திரமும் சந்திராஷ்ட தின தீட்சிணியை கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு கட்டுப்படுத்தும், மட்டுப்படுத்தும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். தாய் வழி உறவினரிடம் மனஸ்தாபம் வந்து நீங்கும். மகளுக்கு நல்ல வரணமையும் வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். நட்பு வட்டம் விரிவடையும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். தாய் வழி உறவிடம் மனஸ்தாபம் வந்து நீங்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகளுக்கு நல்ல வரணமையும் வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். நட்பு வட்டம் விரிவடையும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். புது வாகனம் வாங்குவீர்கள். சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். திடீர் யோகம் கிட்டும். நான் நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர். புது வாகனம் வாங்குவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். திடீர் யோகம் கிட்டும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள்ளே நெருக்கம் உண்டாகும். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். வாராது என்றிருந்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். உறவினர்கள் மதிப்பார்கள். வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். புத்துணர்ச்சி பெருகும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். சகோதர வகையில் ஒற்றுமை பிறக்கும். வாராது என்ற பணம் கைக்கு வரும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். உறவினர்கள் உங்களை மதிப்பார்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். புத்துணர்ச்சி பெருகும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் விட்டு கொடுத்து போவது நல்லது. வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். எவ்வளவு பணம் வந்தாலும் பற்றாக்குறை நீடிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்களும் விவாதம் வேண்டாம்.
உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விவாதம் வேண்டாம். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் விட்டு கொடுத்து போவது நல்லது. வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் பற்றாக்குறை நீடிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்களும் விவாதம் வேண்டாம். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர் விவாதம் வேண்டாம். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் மனம் விட்டு பேசுவீர்கள். மனதிற்கு இதமான செய்தி வரும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் மனம் விட்டு பேசுவீர்கள். மனதிற்கு இதமான செய்தி வரும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மன இறுக்கம் வந்து நீங்கும். குடும்பத்தில் உள்ளவர்களும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. விமர்சனங்களை கண்டு அஞ்சாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரும். உத்தியோகத்தில் கூடுதலாக வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்றன. நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மன இறுக்கம் வந்து நீங்கும். குடும்பத்தில் உள்ளவர்களும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விமர்சனங்களை கண்டு அஞ்சாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதலாக வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.